நண்பர்களே, நம்மை நாமே மாற்றிக்கொள்ள எளிய வழி வார்த்தைகளை விட மௌனம் தேவைப்படும் இடங்களில் அமைதியாக இருப்பதுதான். மௌனமே சுய கட்டுப்பாடு மற்றும் அமைதிக்கான பாதையை திறக்கும் திறவுகோலாகும். ஆகையால் நண்பர்களே, இன்றைய இந்த பௌத்த கதை மிகவும் ஊக்கமளிப்பதாகவும் அறிவுபூர்வமானதாகவும் இருக்கும். எனவே வீடியோவை இறுதி வரை பார்க்கவும். சரி நண்பர்களே, எந்த தாமதமும் இல்லாமல் வீடியோவை தொடங்குவோம். ஆனால் வீடியோவுக்குள் செல்வதற்கு முன் நீங்களும் பகவான் கௌதம புத்தரின் உண்மையான பக்தராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் நமோ புஸ்தா என்று எழுதுங்கள். மேலும் நண்பர்களே, நீங்கள் இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதனால் வரவிருக்கும் வீடியோக்களை நீங்கள் முதலில் பெற முடியும். சரி, இன்றைய உத்வேகம் தரும் பௌத்த கதையை தொடங்குவோம். நீண்ட காலத்திற்கு முன்பு மகத ராஜ்யத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ஆன்ஷுமான் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் பொறுமையற்றவனாகவும் கோபக்கார சுபாவம் கொண்டவனாகவும் இருந்தான். சிறிய விஷயங்களுக்கு விவாதிப்பதும் ஒவ்வொரு கேள்விக்கும் உடனடியாக பதிலளிப்பதும் அவனுக்கு வழக்கமாகிவிட்டது. மெதுவாக அவனது குணத்தால் மக்கள் அவனிடமிருந்து விலகிச் செல்லத் தொடங்கினர். அன்ஷுமான் தனது குணம் அவனது வாழ்க்கையில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருவதை உணர்ந்தான். ஆனால் இந்த நிலையிலிருந்து எப்படி வெளியேறுவது என்று அவனுக்கு புரியவில்லை. ஒரு நாள் அருகிலுள்ள காட்டில் பகவான் புத்தரின் போதனைகள் நடப்பதாக அவன் கேள்விப்பட்டான். புத்தரை பற்றி அவன் நிறைய கேள்விப்பட்டிருந்தான். அவரது கருணை, அவரது ஞானம் மற்றும் அவர் வழங்கிய வாழ்க்கை போதனைகள். இதை கேட்டு ஆன்ஷுமான், ஒருவேளை என் கேள்விகளுக்கான பதில்கள் அங்கே கிடைக்கலாம் என்று நினைத்தான். அவன் விரைவில் போதனை நடக்கும் இடத்திற்கு சென்றான். அங்கே பெரிய கூட்டம் கூடியிருந்தது. புத்தர் தனது எளிய மற்றும் தெளிவான வார்த்தைகளில் வாழ்க்கையின் ஆழமான விஷயங்களை விளக்கிக் கொண்டிருந்தார். அதே நேரத்தில் புத்தர் சபையை நோக்கி கூறினார், உங்கள் வாழ்க்கையில் உண்மையான மாற்றத்தை கொண்டு வர விரும்பினால் 10 இடங்களில் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதை கேட்ட ஆன்ஷுமானுக்கு ஒரு நம்பிக்கை ஒளி தெரிந்தது. போதனை முடிந்த பிறகு அவன் புத்தரிடம் சென்று அவரது கால்களில் விழுந்து, பகவான் மாற்றத்தை கொண்டு வர 10 இடங்களில் அமைதியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் கூறினீர்கள். அந்த 10 இடங்கள் எவை? அவற்றை என் வாழ்க்கையில் நான் எப்படி பின்பற்ற முடியும் என்பதை தயவு செய்து விரிவாக விளக்குங்கள் என்று கேட்டான். புத்தர் சிரித்துவிட்டு, இதை அறிய உனக்கு பொறுமை, ஒழுக்கம் மற்றும் சுய பரிசோதனை தேவை. நீ இந்த போதனைகளை பின்பற்ற தயாராக இருந்தால் என்னுடன் வா என்றார்.
ஆன்ஷுமான் சம்மதித்தான். இவ்வாறு அவனது பயணம் தொடங்கியது. முதலிடம் யாராவது உன்னை விமர்சிக்கும் போது புத்தர் அன்ஷுமானுக்கு முதலிடத்தை பற்றி போதித்தார். அன்ஷுமான், யாராவது உன்னை விமர்சிக்கும் போது மௌனமாக இரு. விமர்சனங்கள் உனக்கு கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பாகும். நீ கோபமாக பதிலளித்தால் எதையும் கற்றுக்கொள்ள மாட்டாய். ஆனால் நீ மௌனமாக இருந்து யோசித்தால் அந்த விமர்சனம் சரியானதா அல்லது தவறானதா என்பதை புரிந்து கொள்வாய். புத்தர் அவனுக்கு ஒரு உதாரணம் கூறினார். ஒருமுறை ஒருவன் என்னை ஏசினான். நான் மௌனமாக அவன் பேசுவதை கேட்டேன். அவன் கலைத்தபோது நான் அவனிடம், நீ ஒரு பரிசை கொடுத்தால் அதை யாரும் எடுக்கவில்லை என்றால் அந்த பரிசு யாரிடம் இருக்கும் என்று கேட்டேன். அவன் என்னிடம் என்றான். நான், உன் வார்த்தைகளும் உன்னிடமே இருக்கும், ஏனென்றால் நான் அவற்றை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றேன். ஆன்சுமான் இதை தன் வாழ்க்கையில் பின்பற்ற முடிவு செய்தான். ஆரம்பத்தில் இது கடினமாக இருந்தது. ஆனால் படிப்படியாக விமர்சனங்களை கேட்ட பிறகு அமைதியாக இருப்பது தன்னை சுய பரிசோதனை செய்ய உதவுகிறது என்பதை அவன் உணர்ந்தான். சில நாட்களுக்குப் பிறகு புத்தர் ஆன்ஷுமானுக்கு இரண்டாவது இடத்தில் மௌனமாக இரு. விவாதங்களில் உண்மை வெற்றி பெறுவதில்லை, அகங்காரமே வெற்றி பெறுகிறது. நீ மௌனமாக இருந்தால் நீ நிலைமையை சிறப்பாக புரிந்து கொண்டு சரியான முடிவை எடுக்க முடியும். புத்தர் ஒரு விவசாயி கதையை சொன்னார். இரண்டு விவசாயிகள் தங்கள் நிலத்தின் ஒரு சிறிய பகுதியை வைத்து சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். அந்த நிலம் தங்களுடையது என்று இருவரும் நம்பினர். நான் அவர்களிடம், நீங்கள் பிறந்தபோது இந்த நிலத்தை உங்களுடன் கொண்டு வந்தீர்களா, அல்லது நீங்கள் இறந்ததும் அதை உங்களுடன் எடுத்துச் செல்வீர்களா என்று கேட்டபோது அவர்கள் அமைதியாகிவிட்டனர். இந்த போதனை ஆன்ஷுமானுக்கு விவாதங்களில் ஈடுபடுவதை விட அமைதியாக இருந்து தீர்வை நோக்கிச் செல்வது சிறந்தது என்று கற்றுக் கொடுத்தது. மூன்றாவது இடம், யாராவது கோபமாக இருக்கும்போது புத்தர் ஆன்ஷுமானிடம் கூறினார், கோபம் நெருப்பை போன்றது. நீ அதற்கு நெய் சேர்த்தால் அது இன்னும் அதிகமாக பற்றி எரியும். அதனால் யாராவது கோபமாக இருக்கும்போது மௌனமாக இரு. அவர்களின் கோபத்தின் சக்தி தானாகவே அடங்கிவிடும். இதற்காக அவர் ஒரு கதையை சொன்னார். ஒரு மன்னன் தன் மந்திரியை கோபத்தில் தூக்கிலிட உத்தரவிட்டான். மந்திரி எதுவும் சொல்லவில்லை. அடுத்த நாள் மன்னன் வருந்தினான். மேலும் மந்திரியை மன்னித்து விட்டான். மந்திரி அந்த நேரத்தில் மன்னனுடன் விவாதித்திருந்தால் ஒருவேளை அவனது உயிர் போயிருக்கலாம். ஆன்ஷுமானும் இதை தன் வாழ்க்கையில் பின்பற்றினான்.
நான்காவது இடம், நீ வருத்தமாக இருக்கும்போது. ஒரு நாள் ஆன்ஷுமான் ஒரு விஷயத்திற்காக மிகவும் வருத்தப்பட்டான். அவன் புத்தரிடம், பகவான், இந்த வேதனையை என்னால் தாங்க முடியவில்லை என்றான். புத்தர் கூறினார், நீ வருத்தமாக இருக்கும்போது மௌனமாக இரு. துக்கம் உனக்குள் மாற்றத்திற்கான வாயிலாக இருக்கலாம். அமைதியில் உனது கேள்விகளுக்கு பதில்கள் கிடைக்கும். துக்கம் உன்னை பலப்படுத்துகிறது. நீ அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் என்று புத்தர் அவனுக்கு விளக்கினார். ஐந்தாவது இடம், யாராவது உன்னை தொடர்ச்சி. புத்தர் அன்ஷுமானிடம் கூறினார், யாராவது உன்னை வேண்டுமென்றே தூண்டிவிடும்போது மௌனமாக இருப்பதே மிகச்சிறந்த பதிலாகும். இது உனது வலிமையையும் பொறுமையையும் காட்டுகிறது. அவர் ஒரு துறவியின் கதையை சொன்னார். ஒரு முறை கிராம மக்கள் ஒரு துறவியை துன்புறுத்தினர். ஆனால் அந்த துறவி எப்போதும் அமைதியாகவே இருந்தார். மெதுவாக கிராம மக்கள் அவரை தொந்தரவு செய்வதை விட்டுவிட்டனர். அவரது மௌனம் அவர்களை மாற்றியது. ஆறாவது இடம், மற்றவர்களுக்கு உதவ வேண்டியதில்லாத போது. புத்தர் விளக்கினார், எல்லா இடங்களிலும் உதவ வேண்டிய அவசியமில்லை. யாராவது உன் கருத்தை கேட்காத போது மௌனமாக இருப்பதே நல்லது. இந்த போதனை அன்ஷுமானுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. ஏழாவது இடம், உன் அறிவை பற்றி பெருமைப்படும் போது. புத்தர் கூறினார், அறிவு பணிவின் ஆபரணம். நீ உன் அறிவை பிரசுரம் செய்தால் அது பொம்மையாகிவிடும். எட்டாவது இடம், யாராவது உண்மையை கேட்க தயாராக இல்லாத போது. புத்தர் அன்ஷுமானிடம் கூறினார், உண்மையின் மதிப்பு அதை ஏற்றுக்கொள்ளும் ஒருவர் தயாராகும் வரை இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் உன் வார்த்தைகள் வீணாகிவிடும். நீ உன் நேரத்தையும் சக்தியையும் வீணாக்குவாய். பின்னர் அவர் விரிவாக விளக்கினார், நீ ஒருவருக்கு உண்மையை சொல்ல முயற்சிக்கும் போது, ஆனால் அவர் தனது மாயை அல்லது அகங்காரத்தில் மூழ்கியிருந்தால் உன் வார்த்தைகள் அவரை அசௌகரியப்படுத்தும். இது போன்ற சமயங்களில் மௌனமாக இருப்பதே மிகப்பெரிய உபாயமாகும். உண்மையின் விதை அப்போதே பலிக்கும். புத்தர் அன்ஷுமானுக்கு ஒரு கதையை சொன்னார். ஒரு ராஜாவின் அரசவைக்கு ஒரு துறவி வந்து, மன்னா, உங்கள் முடிவுகள் தவறானவை என்றார். இதை கேட்ட ராஜாவுக்கு கோபம் வந்து துறவியை அரசவையில் இருந்து வெளியேற்ற உத்தரவிட்டார். துறவி போகும்போது, உண்மையை சொல்வதற்கான நேரம் இன்னும் வரவில்லை. உங்கள் மனம் அதை புரிந்து கொள்ள தயாராக இருக்கும் பொழுது நான் திரும்புவேன் என்றார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு ராஜா தனது தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு துறவியை மீண்டும் அழைத்தார்.
இந்த முறை ராஜா துறவியின் பேச்சை கேட்டது மட்டுமல்லாமல் அவரை தனது வாழ்க்கை வழிகாட்டியாகவும் ஆக்கினார். புத்தர் அன்ஷுமானுக்கு விளக்கினார், உண்மையின் தாக்கம் கேட்பவர் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும்போதுதான் ஏற்படும். ஒன்பதாவது இடம், சூழ்நிலைகள் உன் கட்டுப்பாட்டில் இல்லாதபோது. புத்தர் கூறினார், வாழ்க்கையில் பல சமயங்களில் உன்னால் மாற்ற முடியாத சூழ்நிலைகள் வரும். அவற்றை பற்றி கோபப்பட்டு அல்லது வருத்தப்பட்டு நீ உன் அமைதியை மட்டுமே இழப்பாய். இது போன்ற சமயங்களில் மௌனமாக இருப்பதே மிகவும் புத்திசாலித்தனம். அவர் விளக்கினார், மௌனமாக இருப்பது பலவீனம் அல்ல, மாறாக பொறுமை மற்றும் சமநிலையின் சின்னம். சூழ்நிலை உன் கட்டுப்பாட்டில் இல்லாத போது அதை ஏற்றுக்கொண்டு அமைதியாக இரு. இதுவே மனவலிமையின் அடிப்படையாகும். புத்தர் ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டார். ஒரு முறை ஒரு விவசாயி புத்தரிடம், என் வயல் காய்ந்து கிடக்கிறது, மழை பெய்யவில்லை, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். புத்தர் பதிலளித்தார், நீ மழையை மாற்ற முடியாது, ஆனால் உன் உழைப்பிற்கு திசை கொடுக்கலாம். அமைதியாக இரு. உன் வயல் பக்கத்தில் மாற்று வழிகளை கண்டுபிடி. அமைதியாக யோசித்தால் தீர்வு தானாகவே வரும். விவசாயி அதையே செய்தார். விரைவில் அவரது பிரச்சனை தீர்ந்தது. புத்தர் கூறினார், சூழ்நிலைகள் உன் கட்டுப்பாட்டில் இல்லாதபோது அமைதியாக இருந்து பொறுமையாகவும் தீர்வை நோக்கியும் செயல்படுவதே உன் மிகப்பெரிய பலம். 10வது இடம், உன் இதயம் நிரம்பும் போது. புத்தர் அன்ஷுமானிடம் கூறினார், உன் இதயம் நன்றி, அன்பு மற்றும் அமைதியால் நிரம்பும் போது அதற்கு வார்த்தைகள் தேவையில்லை. இது போன்ற சூழ்நிலையில் மௌனம் ஒரு மொழியாகவே மாறிவிடும். இது உனக்குள் இருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியாகும். இதை மேலும் தெளிவுபடுத்தும் விதமாக அவர் கூறினார், நன்றியின் தூய்மையான வடிவம் மௌனத்தில் வெளிப்படுகிறது. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக உணரும்போது அதற்கு வெளிப்படையான வெளிப்பாடு தேவையில்லை. இந்த மௌனம் உன் ஆன்மாவின் மகிழ்ச்சியின் அடையாளமாகும். ஒரு ஊக்கமளிக்கும் கதை. புத்தர் அன்ஷுமானுக்கு ஒரு சிறிய கதையை சொன்னார். ஒருமுறை ஒரு சீடனுக்கு அவனது குரு ஞான அனுபவத்தை வழங்கினார். சீடனின் இதயம் நன்றியால் நிரம்பியது. அவன் குருவிடம், நான் உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன், ஆனால் வார்த்தைகள் போதாது போல் தெரிகிறது என்றான். குரு சிரித்துவிட்டு, உன் மௌனமே எனக்கு மிக பெரிய நன்றி, அதை தொடரவும் என்றார். புத்தர் விளக்கினார், இதயம் நிரம்பும் போது வார்த்தைகள் தேவையில்லை. மௌனம் உன் மிகப்பெரிய வெளிப்பாடு. ஆன்ஷுமான் புத்தரிடமிருந்து 10 இடங்களில் மௌனமாக இருக்கும் ஞானத்தை பெற்ற பிறகு அதை உடனடியாக பயிற்சி செய்ய முடிவு செய்தான். அவர் கூறினார், ஞானத்திற்கு மதிப்பு அப்போதே உண்டு, அது வாழ்க்கையில் செயல்படுத்தப்படும் போதுதான். நான் உனக்கு சில சோதனைகளில் வெற்றி பெற வாய்ப்பு கொடுப்பேன். இந்த சோதனைகள் மூலம் மௌனம் உண்மையில் உன்னை எவ்வளவு மாற்ற முடியும் என்பதை நீ கற்றுக்கொள்வாய். ஆன்ஷுமான் சம்மதித்தான். புத்தரின் வழிகாட்டுதலின் கீழ் தனது வாழ்க்கையின் இந்த புதிய அத்தியாயத்தை தொடங்கினார். புத்தர் அன்ஷுமானை ஒரு கிராமத்திற்கு அனுப்பினார். அங்கு மக்களுக்கு அவனது பழைய பழக்க வழக்கங்கள் பற்றி சொல்லப்பட்டிருந்தது. ஆன்ஷுமான் அங்கு வந்தவுடன் மக்கள் அவனை திட்டத் தொடங்கினர். கிராம மக்கள் உன்னை போன்றவர்கள் ஒருபோதும் மாற மாட்டார்கள். நீ எப்போதும் மற்றவர்களை குறை கூறுகிறாய். நீ ஏன் இங்கு வந்தாய் என்றனர். ஆன்ஷுமான் உடனடியாக பதிலளித்து தன்னை சரி என்று நிரூபிப்பது அவனது இயல்பு. ஆனால் இந்த முறை அவன் புத்தர் கூறிய முதலிடத்தைப் பற்றி நினைவு கூர்ந்தான். யாராவது உன்னை விமர்சிக்கும் போது மௌனமாக இரு. அவன் அமைதியாக நின்றான். மெதுவாக கிராம மக்கள் களைத்துப் போய் அவனது மௌனத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். அவன் மாறிவிட்டான் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். ஆன்சுமான் புத்தரிடம் திரும்பி வந்து, பகவான், அமைதியாக இருப்பது கடினமாக இருந்தது. ஆனால் அது எனக்கு ஒரு புதிய சக்தியை கொடுத்தது என்றான். புத்தர் சிரித்துவிட்டு, இதுவே முதல் படி, இப்போது அடுத்த சோதனைக்கு தயாராகுங்கள். இரண்டாவது சோதனை, யாராவது விவாதிக்கும் போது. புத்தர் அன்ஷுமானை ஒரு வியாபாரியிடம் அனுப்பினார். அந்த வியாபாரி எப்போதும் தன் வாடிக்கையாளர்களிடம் விவாதித்துக் கொண்டிருப்பார். புத்தர் இந்த வியாபாரியிடம் ஒரு கேள்வி கேள், அவன் விவாதிக்கும் போது நீ மௌனமாக இரு என்றார். ஆன்ஷுமான் வியாபாரியிடம் சென்று, உங்கள் பொருளின் விலை ஏன் இவ்வளவு அதிகம் என்று கேட்டான். வியாபாரி உடனடியாக கோபமடைந்து வாதிடத் தொடங்கினான். நான் எவ்வளவு உழைக்கிறேன் என்று உனக்கு என்ன தெரியும்? என் உழைப்பை நீ மதிக்கவில்லையா? ஆன்ஷுமான் புத்தர் சொன்ன இரண்டாவது இடத்தை பற்றி நினைவு கூர்ந்தான். யாராவது விவாதிக்கும் போது மௌனமாக இரு. அவன் அமைதியாக நின்றான். அவனது மௌனம் வியாபாரியை யோசிக்க வைத்தது. அவன் விவாதத்திற்கு எந்த அர்த்தமும் இல்லை என்பதை உணர்ந்தான். மூன்றாவது சோதனை, கோபத்தை எதிர்கொள்ளுதல். இப்போது புத்தர் அன்ஷுமானை தன் கோபத்திற்கு பெயர் போன ஒருவரிடம் அனுப்பினார். ஆன்ஷுமானை அவனிடம் சென்று உதவி கேட்கச் சொன்னார். அந்த நபர் கோபமாக, உனக்கு என்னிடம் உதவி தேவையா? உனக்கு எவ்வளவு தைரியம் என்றான். அன்ஷுமான் முன்பு போல பதிலளிப்பதற்கு பதிலாக மௌனமாக இருக்க முடிவு செய்தான். மெதுவாக அந்த நபரின் கோபம் தணிந்தது. அவன், நீ எனக்கு ஏன் பதில் சொல்லவில்லை? நீ பயப்படுகிறாயா என்று கேட்டான். ஆன்ஷுமான், நான் உங்கள் கோபத்தை அதிகரிக்க விரும்பவில்லை என்றான். அந்த நபர் மௌனத்தில் சக்தி இருப்பதை உணர்ந்தான். நான்காவது சோதனை, துக்கத்தை எதிர்கொள்ளுதல். அடுத்த சோதனையில் புத்தர் அன்ஷுமானை ஒரு விதவை பெண்ணிடம் அனுப்பினார். அவளது ஒரே மகன் சமீபத்தில் இறந்திருந்தார். அந்த பெண் தனது துக்கத்தில் யாரிடமும் பேசவில்லை.
புத்தர் அவளிடம் சென்று எதுவும் சொல்லாமல் அவளுக்கு உதவு என்றார். அன்ஷுமான் அவளிடம் சென்று அவளுக்கு அருகில் அமர்ந்தான். அவன் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவனது மௌனமான இருப்பு அந்த பெண்ணுக்கு ஆறுதல் அளித்தது. அவள் முதல் முறையாக தனது கதையை ஒருவரிடம் பகிர்ந்து கொண்டாள். தன் துக்கத்திலிருந்து வெளிவர முயற்சி செய்தாள். புத்தர் கூறினார், துக்கத்தில் மௌனம் பல சமயங்களில் வார்த்தைகளை விட அதிக பலன் தரும். ஐந்தாவது சோதனை, தூண்டுதலை எதிர்கொள்ளுதல். புத்தர் அன்ஷுமானை அவனை தூண்டுவதற்காக தயாராக இருந்த ஒரு குழுவிடம் அனுப்பினார். அவர்கள் அன்ஷுமானிடம் அவமதிக்கும் விதமாக பேசினர். ஆனால் அன்ஷுமான் அமைதியாக இருந்தான். அவனது மௌனம் அவர்களை விட்டு விலகும்படி கட்டாயப்படுத்தியது. சோதனைகளுக்கு இடையே அன்ஷுமான் புத்தரிடம் கேட்டான், பகவான், மௌனம் எப்படி இவ்வளவு பலன் தரும்? புத்தர் கூறினார், ஒரு முறை ஒரு ராஜா ஒரு துறவியிடம் வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தி எது என்று கேட்டார். துறவி ராஜாவுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் மற்றும் எண்ணெய் கொடுத்தார். அவர் தண்ணீரையும் எண்ணெயையும் கலக்கு என்றார். ராஜா முயற்சித்தார். ஆனால் எண்ணெய் தண்ணீரில் கலக்கவில்லை. துறவி கூறினார், மௌனம் எண்ணெயை போன்றது. உன்னை விட்டு இதை பிரிக்க முடியாது. நீ அதை கையாளும் வரை அதுவே உன் மிகப்பெரிய பலமாக இருக்கும். இறுதி பரீட்சை, இதயம் நிரம்பும் போது. கடைசியாக புத்தர் அன்ஷுமானிடம் ஒரு பரீட்சை செய்யச் சொன்னார். அவர், உன் இதயம் மகிழ்ச்சியாலும் நன்றியுணர்வோடும் நிரம்பும் போது மௌனத்தை தழுவு என்றார். அன்ஷுமான் தனது அனைத்து பரீட்சைகளிலும் வெற்றி பெற்றபோது அவனது இதயம் அமைதியாலும் ஆனந்தத்தாலும் நிரம்பியிருப்பதை உணர்ந்தான். அவன் புத்தரின் பாதங்களில் விழுந்து, பகவான், நான் மாறிவிட்டேன். மௌனமே உண்மையான ஞானம் என்பதை இப்போது நான் அறிவேன் என்றான். இந்த புஸ்திலர்க்கும் கதை நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், மௌனமாக இருப்பது என்பது பேசுவதை தவிர்ப்பது மட்டுமல்ல, அது உள்ளமைதி மற்றும் புரிதலின் ஒரு குறியீடு. புத்தரின் இந்த போதனை நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் சமநிலையையும் அமைதியையும் கொண்டுவரும் வழியை காட்டுகிறது. நாம் பேசுவதற்கு பதிலாக கேட்கவும் புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளும் பொழுது வாழ்க்கை உண்மையில் மாறத் தொடங்குகிறது. இந்த கதை நமக்கு கற்பிப்பது என்னவென்றால், மௌனம் என்பது வெறும் வார்த்தைகளின் பற்றாக்குறை அல்ல, மாறாக ஆன்மாவின் மொழி. மௌனமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், இதுவே உண்மையான மாற்றம்.